சம்பவம் இருக்கு இன்னைக்கு.
ப்ரோ எங்கே அவர் எங்கே? R15 மொத்தமாக படுத்துருச்சுங்க front wheel.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day out smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping doozy, spitting dookies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boosie by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் PV vlogger PVF. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதிரப்பள்ளியில் தாங்க, கேரளாவில் தான் இருக்கோம். இது வந்து கேரளா டே 3. ஓகே, இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறை தாங்க கிளம்பிட்டோம். வால்பாறை வந்து இங்கேருந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு 50 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். ஆமாம், 50ஆ 70ஆன்னு தெரியாது, இல்லை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று. ஓகேவா, உள்ள பிளேஸ்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி ஈவினிங்கே வந்து வால்பாறை விட்டு இறங்கி நம்ம வந்து வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வந்து சுத்தமாக எல்லாமே எல்லாருக்குமே ஓரளவுக்கு டயர்ட் ஆகிட்டாங்க. அதேமாதிரி வந்து உங்களுக்கு நைட்டு காமிச்சிருப்பேன், இந்த ஒரு ஹாஸ்டலில் தான் நம்ம தங்கியிருந்தோம். ஓகேவா, ரெசார்ட் தான், பேக் சைடு வந்து ஹாஸ்டல் மாதிரியே இருக்கும் வந்து நாங்கள் தங்கியிருந்தது. இங்கேருந்து செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டரில் இருக்குது கேரளா செக் போஸ்ட்டு. அதை தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நார்மலாகவே இந்த கேமரா வச்சு நம்ம மோட்டோ விளாக் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே ஏதாவது லாஸ்ட் செக் போஸ்ட் இங்கே மாட்டிக்கிட்டோம்னா அப்புறம் தொல்லையாக போயிடும். நான் போகிற வழியில் தமிழ்நாடு செக் போஸ்ட் தாண்டிட்டு உங்களுக்கு விளாக் பண்ணுறேன். சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே பார்க்கிங் ஏரியாவில் தான் அங்கே வைக்கலாம், பார்க் பண்ணிக்கலாம். அவன் வந்து லியோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கான், ரெடி ஆகிட்டியான். அப்படியே நம்ம எடுத்துகிட்டு வந்து போக வேண்டியதான். அப்புறம் ப்ரோ போகலாம் போகலாம். அப்புறம் ப்ரோ போகலாமா?
கிளம்பலாம் கிளம்பலாம்.
அப்புறம் நைட்டு எப்படி பரணி மேலே படுத்துருந்தீங்களா, நல்லா இருந்ததா?
பாய் நைட்டு வேற தான், அப்படியே சொர்க்கமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு 2 மணிக்கு மேலே குளிர் தாங்க முடியல, எந்திரிச்சு கீழே ஓடி வந்துட்டேன். கீழே குளிர் சரியான குளிர்,
எனக்கு ஆனால் விடிய காலம் தான் ப்ரோ குளிர்ந்துச்சு.
நல்லா குளிர் அடிச்சு கீழே வந்துட்டேன். கரெக்டாக விட்றோம். சம்பவம் இருக்கு இன்னைக்கு லாஸ்ட் டே.
ரைட்டு, போகலாமா?
சரியா நைட்டு நம்ம அந்த
பெரிய அந்த டனல் செட் பண்ணி வச்சிருக்காருங்க கேமராவை. நம்ம செட் பண்ணல, நம்ம போயிட்டு பார்டர் தாண்டிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேவா? 400 ஓட்டுற தலைவர். இந்த ஒரு டீ கடையில் தான் டீ சாப்பிட்டுட்டு பக்கத்தில் உள்ள கடையிலலாம் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே இந்த இங்கேருந்து வால்பாறை கிளம்புறோம். வால்பாறை இங்கேருந்து வந்து ஒரு 82 கிலோமீட்டர் காமிக்குது. அது மிளகா பச்சி, முட்டை பச்சி, பால், இது என்ன பழ பச்சா?
அது என்ன பஜ்ஜி? இல்லை பஜ்ஜி, கேரளா பஜ்ஜி, பழ பஜ்ஜி, பழ பஜ்ஜி, கேரளா பஜ்ஜி.
கேரளா பச்சி. PVF இது வந்து கேரளா பச்சிங்க, பழ பச்சான். உதாரணத்துக்கு அந்த நேந்தப்பழ சிப்ஸ் இருக்குல்ல, அதில் தானே செய்கிறது. நேந்தப்பழம் இருக்குல்ல, அதுலேயே வந்து பச்சான். இது வந்து முட்டை போண்டா, அது வந்து மிளகா பச்சி, இது வந்து கேரளா பச்சி, இது முட்டை பச்சி. ஓகே, இந்த சேட்டா தான் டீலாம் போட்டு கொடுத்தாரு. அப்படியே குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்புறோம். ஓகே சேட்டா, பாய் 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 பாய்.
ஓகே பிஎஃப், அங்கே செக் போஸ்ட் தாண்டிட்டு அப்படியே மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறேன். பிவிஎஃப் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதிரப்பள்ளியிலேருந்து கொஞ்சம் ஒரு 5 கிலோமீட்டர்கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், பார்டர் கிராசிங் இந்த வெள்ளை ஒயிட் கோடு தெரியுதா? இந்த கோடில் இருக்குங்க. இது வரைக்குமே கேரளா தான். அங்கேருந்து தான் வால்பாறை. ஓகேவா? வால்பாறைக்கு இன்னும் வந்து 66 கிலோமீட்டர் இருக்குது. 12:50க்கு தான் நம்ம அங்கே ரீச் ஆவோம், PM reach ஆகும்னு சொல்லுது. சரி, கேமரா எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தாலும் முடியல பிவிஎஃப். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேஸு. ஏன்னா இந்த ரூட்டில் பயணிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்காத ஆளே கிடையாது. ஓகேவா? ஏன்னா அதனால தான் வேறு வழி இல்லாமல் இப்போது கேமரா எடுத்து மாட்டிட்டேன். மாட்டாத அளவுக்கு, அதாவது போலீஸில் மாட்டாத அளவுக்கு நான் கொஞ்சம் சேஃபாகவே இருந்துக்கணும் பிவிஎஃப். சரி பார்ப்போம், அப்படியே போக போக விளாக் பண்ணுறேன். குரூப் வேறு முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் இங்கே ஒரு 3 பேர் மட்டும்தான் இருக்கோம். சரி பார்ப்போம். எந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம வந்து அதிரப்பள்ளியிலேருந்து வால்பாறை ரோட்டை தான் போயிட்டுருக்குறோம். இப்போ எவ்வளோ நாள் களவு இந்த ரோட்டில் ஓட்டணும் அப்படின்ட்டு எனக்கு என்னமோ லடாக் போகிறோம். என்னாச்சு? ஓகே, என்ன யாருக்கு ப்ரோ?
அங்கே அப்படியே அங்கே பாருங்க, அங்கே
ப்ரோ எங்கே அவர் எங்கே
இங்கே பாருங்க, சொல்கிறத கேளுங்க.
ப்ரோ? ஆ
அங்கேருந்து வந்து பிரேக் அடிச்சு இது அங்கே பாருங்க, இங்கே வந்து விழுந்துட்டு அடிச்சு அங்கேருந்து அப்படியே அங்கே நிற்கிறத பாரு.
ஷோயோ, ஆமாம்
அங்கேருந்து வந்துருச்சு, அப்படி இழுத்துட்டு வந்துருச்சு. குறுக்க
ப்ரோ இரு, என்ன டூம் போச்சா ப்ரோ? நவரு
டூல் பாக்ஸ் எடு ப்ரோ.
ப்ரோ, என்ன ப்ரோ இது? சரி நீ உக்காரு ப்ரோ. உனக்கு என்ன ப்ரோ ஆச்சு?
ப்ரோ
ரைடிங் ப்ரோ, நீ உக்காரு சார், உக்கார சத்த நேரம். அந்த சேறு மாதிரி இருக்குல்ல.
வயசு இருக்கிறதுல அங்கே வந்துட்டு வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு.
இல்ல ஸ்டார்ட் பண்ண முடியல.
ஓகே, எதில் இருக்கு? அவரே வச்சிருக்காரா அது?
ப்ரோ அவர் முன்னாடி
ப்ரோ உனக்கு எதுவும் ஆகல ப்ரோ? சரி பண்ணிடலாம் ப்ரோ, இரு ப்ரோ.
வண்டியை மட்டும்
சரி ப்ரோ, ரோட்டில் உள்ள வண்டி நிறுவீங்க, நான் எடுக்கிறேன். வலிக்கிருச்சா?
ப்ரோ அந்த இதுல ஏத்தனா இப்படி இப்படி ஆயிடுச்சு ப்ரோ.
அதான் அந்த சேராக இருக்குல்ல ப்ரோ. டேனிங்கில் நான் பார்த்து வாங்க ப்ரோ, எங்கே பார்த்தாலும் இதே மாதிரி தான் இருக்குது.
பொறுமையா தான் ப்ரோ வந்தேன்.
சரி பாரு, என்னடா அது. ஆ
ഇതിൽ തന്നിട്ടേ.
ஓகே சரி, அங்கேயே தேய்ச்சிட்டு வந்து இதில் விட்டுட்டியா?
ഇനിതേ പല ഈ പോകുമ്പോഴേക്ക് ഉണ്ട് ഈ പൂവന്നെ അവിടെയൊക്കെ സ്ലോവി പോണ്ടാ.
ஆ ஆ சரி ப்ரோ, இங்கே பேர் என்ன பேர்? இந்த வண்டி எடுத்த ஓரமாக போடு, இல்லைனா உள்ள தள்ளி போடு. ப்ரோ வருத்தப்படாத, உனக்கு ஒன்றும் ஆகல ப்ரோ. அதெல்லாம் அவரை அந்த வண்டியில் ஏற்ற விட்டேன் என்எஸ்ல.
நல்லா பின்னாடி ஆகல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆ
நான் பின்னாடி தான் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்.
PVFA ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதான் பார்ட்ரு, கேரளா பார்ட்ரு. ஓகேவா? ஸோ நம்ம வந்து தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டா அந்த tea estate, Valparai tea estate அப்படியே வந்து ஆரம்பிச்சிருதுங்க. சூப்பர். அது ஓ மீனா, மத்தி மீன் விற்கிறாங்க. ஓகே PVF, நம்ம அப்படியே கிளம்ப ஆரம்பிப்போம். இது ஃப்ரண்ட்டு வேலை காற்று இல்லை, எனக்கு இந்த கையெல்லாம் வலிக்குது. தயவு செஞ்சு R15 எப்படிங்க ஓட்டுறீங்க R15? எனக்கு ரெண்டு கையும் வலி தாங்க முடியல. ஆனால் உண்மையிலே பாவங்க நீங்களாம். மோஸ்ட்லி உங்களுக்கு ஓட்டி ஓட்டி செட் ஆயிடுச்சோ? ஆ சப்போஸ் நீங்கள் என்னமோ அந்த R15 சம்மந்தமாக எதாவது அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் PVF, நான் கேட்பேன். ஓகேவா? Okay, ready to race. Okay PVF, நம்ம அப்படியே வந்து வால்பாறை போயிட்டுருப்போம். வால்பாறைக்கு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் தான் PVF இருக்குது. ப்ரோவுக்கு வந்து வண்டி கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன செய்ய போகிறோம் என்ன ஏதுன்னு தெரில. நேராக வந்து இங்கே எதுவும் சுற்றி பார்க்குற மாதிரி இல்லை PVF. நேராக வந்து கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூரில் ஒரு ஷோரூமுக்கு ஃபோன் அடித்தோம். சரி எடுத்துகிட்டு வாங்க சரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னானுங்க. அதுதான் சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம் PVF. அங்கே போயிட்டு வண்டியை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் முடிவு. உடனே கிளம்புறதா இல்லை வண்டியை ஷோரூம்லேயே ஏதாவது கோயம்புத்தூர்லேயே வச்சுட்டு நானும் அவர் மட்டும் போகிறதா ஊருக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாமே கோயம்புத்தூர் போனால் தான் தெரியும். ஏன் ப்ரோ?
கோபுரம் போட்டுடலாம்.
Okay okay. R15 சுத்தமாக படுத்துருச்சிங்க. ஃப்ரண்ட்டு வீலு சுத்தமாக காற்றுலங்க பாருங்க, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. So my god, Google map வேறு சுத்தமாக படுத்துச்சுங்க R15. நம்ம வெயிட் எல்லாமே முன்னாடி தான் கொடுக்கும். நார்மல் வண்டினா பிரச்சனை இல்லை. போவோம், என்ன பண்ணுற, வேறு வழியே இல்லை. ரோடு, அந்த ரோடு சரியில்லைல்ல, ரோடு இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. அதனால் வந்து அதில் எதுவும் பஞ்சர் அஞ்சர் ஆயிடுச்சா என்னன்னே தெரில. இங்கே காற்றடிக்கிற கடையும் எங்கேயுமே இல்லை PVF, எல்லாம் தனியாக விட்டு போயிட்டாங்க. இதில் வேறு அந்த பெட்ரோல் வேறு ரிசர்வில் வந்துருச்சு. ஒரு பாயிண்ட் தான் காமிக்குது பாருங்களேன். அது வேறு எத்தனை கிலோமீட்டருக்கு போவோம் என்னன்னு தெரில. கர்த்தரே.
யாராவது நிற்கிறாங்களா? ப்ரோ உலட்டுது pvf, வண்டி உலட்டுதுங்க, வண்டி உலட்டுது உலட்டுது. சுத்தமாக படுத்துட்டு R15. சரி, மழை வேறு தூருது pvf. சரி, நம்ம அப்படியே போவோம், பார்ப்போம். ஏதாவது ஒரு நமக்கு கடவுள் இருக்கார், கடவுள் தான் நம்மளை பார்த்து பத்திரமா அழைச்சிட்டு போகணும். மழை தூருதுங்க வேறு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சோலையார் டேம் வந்துட்டோங்க. போ, போன டைம் வந்தப்பெல்லாம் சோலையார் டேம் பார்க்கல, இந்த டைம் பார்த்துட்டோம். வெறித்தனம் வெறித்தனம், செமையாக இருக்குங்க. தண்ணியில் ஆனால் தண்ணி வரல போல், டேம்லேருந்து தண்ணி வரல. தண்ணிலாம் வந்துச்சுன்னா செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ காற்று இல்லை pvf, அதான் pvf பிரச்சனை இப்போ எனக்கு. பாருங்கய்யா, ஃபுல் செமையாக இருக்குது. சோலையார் டேம், சோலையார் அணை. அது லைட்டாக தண்ணி வருது, அந்த பிசுறு தான், ஆனால் க்ளோஸில் தான் இருக்குது. ஓகே, வியூலாம் வெறித்தனமாக இருக்குது. எங்கே போனால் யாரையுமே காணோம். ஒரு கேரி போயிருந்தால் கூட இந்த கேமராவை காப்பாற்றிடுவேன் நான் நனைஞ்சாலும் பரவாயில்ல. ரைடிங் ஜாக்கெட்டு நனைஞ்சிட்டுனா அவ்வளோதான், ஊருக்கு போகிற வரையும் காயாது. சரி pvf ஓப்போ கண்டினியூ பண்ணுறேன். Valparai 22 23 kilometre. ஆஹா ப்ரோ உழட்டுது. அதான் படுத்துட்டு R15 முக்குது பாருங்க வண்டி. ஆட்டோவே இந்த முக்கு முக்குது, புகை தள்ளுதுன்னு சொல்லுவாங்களே அது இதானா? நான் ஃப்ரண்ட் வீலு காற்று காற்று பிடிக்கணும். வால்பாறை இது. ஆ வேறு பம்பு எதுவுமே இல்லையா? சுத்தமாக டெட் ஆயிடுச்சு.
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.